புற்றுநோய்க்கு வழிவகுக்கும் நிறமிகளும் ரசாயனங்களும் பானிபூரியில் கலக்கப்படுவதாக பகீர் கிளப்பிய நிலையில் பானிபூரி கடைகளை விரட்டி விரட்டி உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் அதிரடி சோதனை மேற்கொண்டதன் பின்னணியை பார்க்கலாம் விரிவாக. சிறுவர்கள் முதல் பெரியவர்கள் வரை விரும்பி உண்ணும் பானிபூரியில் புற்றுநோய் உண்டாக்கும் ரசாயனங்களும் நிறமிகளும் கலக்கப்படுவதாக எழுந்த புகார் தமிழக உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகளை அலர்ட்டாக்கியது. அதன்படி சென்னை மெரினா கடற்கரையில் ஒவ்வொரு பானிபூரி கடையாக சென்று அதிரடி சோதனை நடத்தினர். அந்த வரிசையில் ராமேஸ்வரம் நகர் பகுதியில் விற்பனை செய்யப்படும் பானிபூரிகள் தரமற்ற முறையில் தயார் செய்யப்படுவதாகவும் சில கடைகள் உரிய அனுமதியின்றி செயல்படுவதாகவும் தொடர் புகார்கள் எழுந்துள்ளது. இதனால் நேரடியாக அங்கு சென்று உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் சோதனை மேற்கொண்டனர். வட மாநிலத்தவர்கள் அதிகம் வரும் ராமேஸ்வரம் பகுதியில் கோயில் கோபுரம் அருகே பானிபூரியை சாலையில் வைத்து ஒருவர் விற்பனை செய்து வந்தார். அப்போது அந்த பானிபூரி கடைகளை ஆய்வு செய்த அதிகாரி ஒருவர் தரமற்ற முறையில் விற்பனைக்கு வைக்கப்பட்டிருந்த பானிபூரியின் ரசத்தை அழித்தார். அத்துடன் பானி வைக்கப்பட்டுள்ள குடத்தில் சுற்றி வைக்கப்பட்டுள்ள துணியை தினசரி துவைத்து பயன்படுத்தும்படியும் அறிவுறுத்தினார்.
இதெல்லாம் சேஞ்ச் பண்ணணும் அப்பப்போ. எப்பயுமே இந்த சிவப்பு தான் இருக்குது, அதை துவைக்கிறது கிடையாது. தூண்டு வைக்க வேண்டியது, திரும்ப வந்து தூக்கி வைக்க வேண்டியது.
மேலும் பானிபூரிக்குள் வைக்க வேக வைத்த உருளைக்கிழங்கை அவர் தயாராக வைத்திருக்க அதனுடன் வெங்காயத்தையும் தேவைக்கு அதிகமாகவே தயார் செய்து வைத்திருந்தார். இதனை கவனித்த அதிகாரி நறுக்கி வைக்கப்பட்ட வெங்காயத்தை அரை மணி நேரத்திற்கு மேல் பயன்படுத்தக்கூடாது என கடைக்காரரிடம் கடிந்து கொண்டார்.
மேக்ஸிமம் கட் பண்ணால் ஹாஃப் அன் ஹவர் தான் வைக்கணும், அதுக்கு மேலே வைக்கக்கூடாது. ஆனியன், கார்லிக்கு, சிஞ்சர் இந்த மூணு வந்து மேக்ஸிமம் ஹாஃப் அன் ஹவர் தான், அதுக்கு மேலே வைக்கக்கூடாது.
30 मिनट से ज़्यादा काट के नहीं रखना है।
அத்துடன் அந்த கடையில் உரிய ஆவணங்களும் இல்லாததால் முறையாக ஆவணங்கள் பெற்றாலே கடை நடத்த அனுமதிக்கப்படும் என கூறியதோடு இதுபோன்ற செயலில் தொடர்ந்து ஈடுபட்டால் கடுமையான நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என எச்சரித்து சென்றார்.
கொண்டு போயிட்டு த்ரோ பண்ண சொல்லிட்டு லைசன்ஸ் வாங்கிட்டு வர சொல்லுங்க, இல்லைன்னா இங்கே பிஸ்னஸ் பண்ணக்கூடாது, சரியா?
நான் சொல்றேன் கண்டிப்பா.
சொல்லுங்க, தூக்கி சொல்லுங்க, அவனை கீழே தூக்கி ஊற்றிடுங்க.
अभी वो क्या बोल रहा है, पेनल्टी लगेगा 5000 रुपये का।
ஓப்பன் பாய்.
लाइसेंस लोगे तभी तुम लगा सकते हो, इसे नीचे डाल दे।
Thanthi TV செய்திகளுக்காக ராமேஸ்வரம் செய்தியாளர் விஸ்வநாதன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.